இந்த படத்துல பல இடங்கள்ல சொன்னாலும் திரும்ப சொல்றேன், 8 நாள் வாங்க அப்படின்னு ஷூட்டிங் கூட்டு போனேன் சேதுவை. இந்த செகண்ட் பார்ட் அன்னைக்கு ஷூட்டிங் முடிக்கும் போது எவ்வளவு நாள் ஆச்சு ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் ரெண்டும் சேர்த்துன்னு கேட்டேன். 257 டேஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுல வந்து சேது எப்படியும் ஒரு 120 டேஸாவது குறைஞ்சது நடிச்சிருப்பாரு. அந்த பேஷன்ஸுக்கு I am very grateful, thank you. Soori வந்து அதை விட அதிகமாக தான் நடிச்சிருப்பாரு. எல்லாருமே வந்து இப்ப ஷூட்டிங் இருக்கோ இல்லையோ இந்த படத்து கூடவே டிராவல் பண்ண நடிகர்கள் நிறைய பேர். அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கேட்டா சொல்லுவாங்க, எங்க டீம்ல வந்து ஒரு 2-3 பேர் வந்து தோழர்னு கூப்பிட்டு பழகுன ஆட்கள். இன்னைக்கு வந்து எல்லாருமே எல்லாரையுமே தோழர்னு தான் கூப்பிடுறாங்க. அவ்வளவு பெரிய ஒரு இங்க ஒரு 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 ஃப்ரெட்டர்னிட்டி உருவாயிருக்கு இத்தனை இவ்வளவு நாள் நாங்க ஒர்க் பண்ணதுல. அண்ட் சேதுவோடைய கமிட்மெண்ட் அண்ட் ஒரு விஷயத்த அவர் உள்வாங்கிறது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்றது, இது எல்லாமே வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. ஏன்னா இந்த படத்தோட சம்பந்தப்பட்ட எல்லாருக்குமே விடுதலை தான் வாத்தியார், விடுதலை தான் எல்லாருக்குமே கத்துக் கொடுத்துக்கிட்டு இருக்கு, இன்னும் கத்துக் கொடுத்துக்கிட்டு இருக்கு, இன்னும் கத்துக் கொடுக்க போகுது. ஸோ நான் இந்த படத்துக்காக நிறைய பேரோட பேசி படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதை எல்லாரோடையும் ஷேர் பண்ணும்போது எவ்வளவு அவங்க அதை உள்வாங்குறாங்கன்றதை பொறுத்து தான் என்னோட லேர்னிங் என்னவா இருக்குன்னு என்னால தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து இந்த படம் எல்லாருக்கும் எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் படம் ஃபைனல் ஸ்டேஜஸ்ல இருக்கு, முடிக்கிறதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அது முடியும் போது இன்னும் நிறைய கத்துக்கிட்டு இருந்திருப்போம்னு நான் நம்புறேன். அண்ட் இந்த மியூசிக் ஸ்டேஜ்ன்றதால எக்ஸ்ட்ரா ஒன்று என்ன சொல்ல விரும்புறேன்னா, நான் வந்து இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் செஷன்ஸை பாக்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பேசல மஞ்சு வாரியரை பத்தி, அவங்க இல்லாததால நம்ம யாரும் பேசவே இல்லை. அவங்களும் அந்த மாதிரி தான் கூப்பிட்டேன். சும்மா ஒரு கெஸ்ட் ரோலு ஒரு 3 நாள் வரீங்களான்னு தான் கூப்பிட்டேன். ஓகே நாங்க 3 சீன்னு சொன்னேன்னு நினைக்கிறேன். 3 சீன்னு சொன்னேன். இப்போ 2 பாட்டு இருக்கு அவங்களுக்கு படத்துல. படத்துல வந்து she plays a very important role. அவங்களோட அசுரனுக்கு அப்புறம் அவங்களோட ஒர்க் பண்றோம். இந்த the commitment again she brings in, அந்த ஒரு கேரக்டருக்கு அவங்க கொடுக்குற லைஃப் அதுவும் வந்து ரொம்ப ஸ்பெஷலானது. இந்த ரோல் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஸ்பெஷலான ரோல் தான் அது. ஒரு படம்.